அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி தற்போது வாழ்ந்து வரும் ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், தற்போது உயிருடன் நமது கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்து வரும் ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், இவரது சக்தியை கண்டு நாம் மிரண்டு போய்விட்டோம். ஆம், குழிக்குள் தவம் செய்கிறார். ஒரு குழியை வெட்டிவிட்டு அதற்கு மேல், அதாவது அந்த குழிக்கு உள்ளே சென்று விடுகிறார். அந்த குழிக்கு மேல் மண் கட்டைகள்லாம் போட்டு மூடி விடுகிறார்கள். அதாவது காற்றோ அல்லது நீரோ அல்லது எதுவுமே போகாது. ஒரு கண்ணாடி பெட்டியில் ஒருவர் அடைத்து வைத்தால் எப்படி இருக்கும், அது போன்று இவரை அடைத்து வைக்கிறார்கள். தினசரியுமே, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தினசரி தினமும் அரை மணி நேரம் வரை அவர் அந்த ஒரு தவத்தை செய்கிறார். இது அனைத்தும் உலக நன்மைக்காக செய்வதாக ஒரு விசித்திரமான ஒரு தகவல் இருக்கிறது. அதே போல் விபூதியை எடுத்து உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு நாம் அருகில் சென்று அமர்ந்தால் விபூதி எடுத்து அவர் பூசிக்கொள்கிறார். அதன் பின்பு நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன, அடுத்து நடக்கும் என்பதை பிரித்து மேய்ந்து விடுகிறார் இந்த சித்தர். ஆம், அவ்வளோ சக்தி வாய்ந்த சித்தராக இருக்கிறார். அதே போல் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நமக்கு சரி செய்து விடுகிறார். குழிக்குள் தவம் செய்வதும் விபூதி எடுத்து மேலே பூசிக்கொண்டதும் சில பரிபாஷைகளை பேசுவதும் நமக்கு பெரும் வியப்பாக இருக்கிறது. ஆம், இது தற்போது எத்தனையோ சித்தர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சித்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவரை வாழும்போதே நாம் சென்று ஆசி பெறுவது மிக மிக நமக்கு ஒரு விசேஷத்தை கொடுக்கும். சரி, என்ன பிரச்சனைக்கெல்லாம் இவரிடம் செல்கிறார் என்றால், இவரிடம் பிரச்சனைக்கு என்று ஒரு லிஸ்ட்டை நாம் வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நமக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லையாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது சுப காரியங்கள் நடக்காமல் தடைகள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் என எதுவாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் சித்தரின் வெறும் விபூதியால் சரி செய்கிறார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்றால், இவர் வாங்கும் தட்சிணை கேட்டால் நீங்கள் அனைவரும் ஒரு நிமிஷம் சிந்தித்து விடுவீர்கள். ஆம், வெறும் ஒரே ரூபாய் தான். வெறும் ஒரே ஒரு ரூபாய் காணிக்கை மட்டும் வாங்குகிறார். எதுக்கென்றால் அந்த ஒரு ரூபாய் வைத்தே நமது கர்மாவை முழுவதும் நீக்குகிறார். இவர் எதுக்காகவும் யாரிடமும் எந்த தட்சணையும் வாங்குவதில்லை. ஒரு ரூபாய் மட்டும் வாங்கி அந்த கர்மாவை கரைக்கிறார் இந்த சித்தர். ஆம், சரி, இந்த சித்தர் எங்கே இருக்கிறார்? இவரை பற்றி முதலில் பார்த்துவிடும். கும்பகோணம் அருகே கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. கும்பகோணம் டு பட்டீஸ்வரம் மகம். இந்த பட்டீஸ்வரம் அருகே மாங்காடு என்னும் ஒரு ஊர் இருக்கிறது. அந்த மாங்காடில் தான் இவரது இவரது ச இது இருக்கிறது, அதாவது இவரது ஆசிரமம் இருக்கிறது. இவர் விபூதி சித்தர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். அதே போல் குழிக்குள் தவம் செய்வதால் இவரை மௌன சித்தர் என்றும் அழைப்பது உண்டு. இப்படி பல்வேறு பெயர்களை கொண்டு கும்பகோணம் அடுத்து பட்டீஸ்வரத்திற்கு பக்கத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் இவரது ஆசிரமம் இருக்கிறது. இங்கே தான் அவர் இருந்து வருகிறார். <clears throat> தினசரி காலை ப மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு குழிக்குள் இறங்கி விடுவார். அங்கே சுமார் அரை மணி நேரம் வரை தவம் செய்துவிட்டு, நீரின்றி உணவின்றி ஆகாரமின்றி தவம் செய்துவிட்டு அதன் பின்பு வெளியே அவர் வருவார். அதன் பின்பு மக்களுக்கு செல்லும் மக்களுக்கு ஆசி வழங்குவார். மிக சிறிய எழில் கொஞ்சம் இடத்தில் இருந்தாலும் கூட இவரது சக்தி எல்லை இல்லாதது. ஆம், இவர் விபூதியை உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு நாம் அருகில் அமர்ந்து சென்றாலே போதும், நாம் என்ன நினைக்கிறோமோ, நாம் என்ன சொல்ல வந்துக்கிறோமோ, என்ன பேச வந்தோமோ இவை அனைத்தையும் அவரே யூகித்து கொண்டு தெள்ள தெளிவாக நமது வாழ்க்கை நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன, அனைத்தையும் புட்டு புட்டு வைக்கும் ஒரு சித்தராக இருக்கிறார். ஆம், மிக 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 சிறப்பு வாய்ந்த சித்தராக இருக்கிறார். இந்த சித்தரை பற்றி நாம் கேள்விப்படுவது மிக அபூர்வமாக இருக்கிறது. ஆம், இவரை தேடி அரசியல்வாதிகள், விஐபிகள், தொழிலதிபர்கள் இப்படி பலரும் படையெடுக்கிறார்கள். இந்த சித்தர் எதை மீதும் ஆசை இல்லாமல் பற்று இல்லாமல் அவர் இருக்கிறார். இவரை ஒருமுறை நாம் சென்று சந்தித்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்று நாம் பார்த்து விடுவோம். பொதுவாக கடன் பிரச்சனையோ, நோய் பிரச்சனையோ, அறுவை சிகிச்சை தொடர்பான பிரச்சனையோ, அல்லது ஏதாவது தோல் வியாதிகளோ, அல்லது <clears throat> கணவன் மனைவி பிரிந்திருந்தாலோ, குழந்தை பாக்கியமோ, அல்லது திருமணம் தொடர்பான பிரச்சனைகளோ, தடைகளோ, நீதிமன்ற வழக்குகளோ, கோர்ட்டுகளோ, இல்லை இப்படி எந்த மாதிரி பிரச்சனை நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இழந்த பணத்தை மீட்டு தருவதோ, இப்படி நாம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கும் சக்தி இந்த சித்தருக்கு உண்டு. ஆனால் அவர் வாங்குவதோ ஒரே ஒரு ரூபாய் காணிக்கை. எதற்கு அது காணிக்கை என்பதை விட அந்த ஒரு ரூபாய் வைத்து தான் நமது கர்மாவை அவர் கழிக்கிறார். இப்படி ஒரு சித்தர் இருப்பது மிக அபூர்வமாக இருக்கும். நீங்கள் சென்று சித்தரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி வழிபட்டு அவரை நீங்கள் சென்று தரிசனம் செய்யுங்கள். நலமோடு வாழுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை சித்தரை பாருங்கள். உங்களது பிரச்சனைகளை முடித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.